தெய்வத்திற்கும் தூய்மையான பக்தனுக்கும் போட்டி வந்தால் வெல்வது யார்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். நமது olinaadaa சேனலில் நாம் கேட்க இருக்கும் கதையின் பெயர் தெய்வமா பக்தனா? உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். மகாபாரத யுத்தம் துவங்கும் நேரம் அவரவர்கள் ஆள் சேர்க்க துவங்கினர். துரியோதனனும் அர்ஜுனனும் kannan துணை வேண்டி அவனை நாடிச் சென்றனர். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்ற கண்ணனை துணையாக கொண்டான் அர்ஜுனன். அர்ஜுனனை எள்ளி நகையாடிய துரியோதனன் கண்ணனிடமிருந்து ஓர் அக்குரோணி சேனையை துணையாக பெற்றுச் சென்றான். போரும் துவங்கியது. கௌரவர்களுக்காக தலைமை தாங்கி போரிட்டார் bheeshmar. முதல் இரண்டு நாட்கள் போர் முடிந்தது. கௌரவர்கள் பக்கம் அழிவு அதிகமாகவே இருந்தது. மூன்றாம் நாள் காலை போர் துவங்கும் வேளை பீஷ்மரிடம் சென்று அவர் தலைமையை இழிவுபடுத்தும் விதமாக, பாண்டவர்களை அடிக்க உங்களுக்கு மனமில்லை என்றால் ஒதுங்கி இருக்க வேண்டியதுதானே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என இடித்துப் பேசினான் துரியோதனன். மனம் வருந்திய bheeshmar, துரியோதனா, இன்று பாண்டவர் படைகளுக்கு பெரும் சேதம் உண்டாக்குவேன். அது மட்டுமல்ல, ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சொன்னானே kannan, அவனை கட்டாயமாக ஆயுதம் எடுக்க வைப்பேன் என்று சபதம் செய்தார். கடுமையான போர் நடந்தது. bheeshmar சொன்னதைப் போலவே பாண்டவ சேனைகளுக்கு பெரும் சேதத்தை உண்டாக்கினார். ஏராளமான அம்புகளை வீசி அர்ஜுனனை நிலைகுலையச் செய்தார். கண்ணனுக்கு கோபம் தாங்கவில்லை. இந்த பீஷ்மரை கொன்றுவிட்டுத்தான் அடுத்த வேலை என்று தேரை விட்டு இறங்கிவிட்டார். கையில் சக்கராயுதத்தோடு பீஷ்மரை கொல்ல ஓடினார். பதறிய அர்ஜுனன் தேரில் இருந்து இறங்கி ஓடி கண்ணனை தடுக்க முயன்றான். அவனையும் இழுத்து கொண்டு ஓடினார் kannan. நம் சபதம் உண்மையாகிவிட்டது, கண்ணனை ஆயுதம் எடுக்க வைத்து விட்டோம் என்று நினைத்தார். அதே சமயம் தன் தூய பக்தியால் இரு கைகளையும் கூப்பி கண்ணனை வணங்கவும் செய்தார் bheeshmar. கண்ணா, ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்ற உன் வாக்கை ஏன் மீறுகிறாய்? வா திரும்பி என அழைத்தான். கண்ணனும் திரும்பினார். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்ற kannan தன் சபதத்தை மீற காரணம் என்ன? என் வாக்கு பொய்யானாலும் சரி, என் பக்தனான பீஷ்மரின் வாக்கு பொய்யாகலாமா? ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் kannan அவ்வாறு செய்தார். ஆம், பக்தனை மட்டுமல்ல அவனின் வாக்கையும் காப்பாற்றும். பீஷ்மரைப் போல உறுதியான பக்தி தெய்வத்தை முன்னிறுத்தும். முற்றும். இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை கேட்டிராத சில மகாபாரத சிறுகதைகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதையும் கேட்டு மகிழலாம். உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.